எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரெண்டு விதமான சட்னி பார்க்க போகிறோம். ஊறுகாய்க்கு பதிலாக சட்னி நம்ம தயிர் சாதம் தொட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பித்ருக்கள் தினத்துலலாம் பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு பதிலாக அந்த மாதிரி சட்னி அரைப்பாங்க. அதுவும் முக்கியமாக உங்களுக்கு இந்த பிரண்டை சட்னிலாம் பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி ஆகும். நிறைய மருத்துவ குணம் இந்த பிரண்டைக்கு உண்டு. இந்த ரெண்டு ரெசிபியுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உளுத்தம்பருப்பு சட்னி செய்கிறதுக்கு உருட்டு உளுத்தம்பருப்போ உடச்ச உளுத்தம்பருப்போ இல்லை கருப்பு உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் எடுக்கலாம். தோல் உளுத்தம்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஓரளவு நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து தனியாக முதல்ல எடுத்துக்கணும். இது எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம், ட்ரையாகவே நம்ம வறுத்துக்கணும். அடுத்து திரும்பவும் வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு வரமிளகா, காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். காரம் இருக்காது, ஆனால் கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து மத்தியானம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நைட்டு டிஃபனுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக புளி சின்ன சின்னதாக நம்ம நல்லா பிச்சு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே எதுவும் பொரியட்டும். எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ முடியுமோ நம்ம அந்த கருவேப்பிலையை சமையலில் சேர்த்துட்டே வரணும். நல்லா ஒரு பிடி அளவுக்கு தேங்காய், மிளகாலாம் வறுபட்டதுனால அடுப்பை நிறுத்திட்டு அந்த சூட்லேயே லேசாக நம்ம அந்த தேங்காயை வறுத்துக்கலாம். இப்போ வறுத்து வச்ச அந்த உருட்டு உளுந்தையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கெட்டியாக அரைச்சின்னு வந்துட்டு நல்லா நல்லெண்ணெயில் கடுகு தாளிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி, உளுத்தம்பருப்பு சட்னி. அடுத்து பிரண்டை சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த சட்னி எப்படி அரைக்கலான்னு காமிக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரண்டை எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு கருவேப்பிலை ஆறுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி ரெண்டு இன்ச் அளவு எடுத்திருக்கேன். நாலு வரமிளகா எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகு சேர்க்கறதுனால மிளகாயை ரொம்ப குறைச்சலாக எடுத்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் உங்களுக்கு மல்லி, ஒன்றரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் புளி. இந்த சாமான்லாம் நம்ம இதெல்லாம் அதிகமாக சேர்த்தாதான் அந்த பிரண்டையினுடைய அந்த டேஸ்ட் என்னென்னா ஒரு ஓரளவு கொஞ்சம் அரிப்பு இருக்கும். நல்லா நம்ம எடுத்து க்ளீன் பண்ண போகிறோம் அந்த நூல் மாதிரி இருக்கிற பகுதியை தான். இருந்தாலும் இந்த மாதிரி சாமான்கள் போட்டால் அந்த பிரண்டை சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி இதை நம்ம ஆஞ்சி கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த கரும்புல எப்படி கண் இருக்கும், அந்த மாதிரி சின்ன சின்னதாக கண் இருக்கும். அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இப்படி ஓரங்களில் கத்தியால் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு நூல் பகுதி மாதிரி வரும். இதை கண்டிப்பாக நாலா பக்கமும் இருக்கிற அந்த நூல் பகுதி மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கணும். நான் அதில் வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிண்டா கையில் வந்து அந்த அரிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை செய்யுங்க. நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு, செய்யறதுக்கு மறந்துட்டேன். அதனால் எனக்கு செஞ்சு முடிச்சப்புறமே கை வந்து ரொம்ப அரிப்பு எடுத்தது.
நல்லா ரெண்டு இன்ச்சுக்கு இஞ்சியும் தோல் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி இந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பிரண்டை பொடி அப்படின்னா அப்படியே எண்ணெயிலே பொரிக்கிற அளவுக்கு பண்ணணும். இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கினா போதும். சட்னிக்கு வந்து வதக்கலாம். இதே நீங்கள் பிரண்டை பொடி அப்படின்னா எண்ணெயில் வந்து அப்படியே ப்ரௌனிஷாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் பொரிக்கணும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கருப்பு உளுந்து, தோல் உளுந்து கூட எடுத்துக்கோங்க. மல்லி, மிளகு, ஜீரகம், அப்புறம் மிளகா எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஓரளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுக்கிறப்ப நல்லா மணமாக இருக்கும். புளியையும் அதே போல் நல்லா ஓடெல்லாம் இல்லாமல் பிரித்து போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். இதை முதல்ல நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்கிற பொருட்களை தனியாக, அதாவது ட்ரை இன்க்ரீடியன்ஸை முதல்ல தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனியாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம இந்த பிரண்டை, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். முதல்ல பிரண்டையை சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா உங்களுக்கு நிறம் மாறணும். சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வருங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னியில் வந்து சாப்பிட்றப்ப அந்த நாக்கு அரிக்காமல் இருக்கும். ரொம்ப முக்கியம். உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ இந்த நாக்கெல்லாம் அரிக்குன்றதுனாலே நிறைய பேர் இதை சாப்பிட்றத தவிர்க்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இடுப்புக்கு பலம், மூட்டு வலி வராது. நல்லா ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் பாருங்கள். முடி வளர்ச்சிக்கும் நல்லது. நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்த பொருட்களையும் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு இதில் ஒரு முக்கியமாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் தேங்காய் சேர்க்காமலும் அரைக்கலாம். இப்போ இவ்வளோ பொருட்கள் வறுத்துட்டோம், இவ்வளோவுமே நமக்கு ஒரு நாளில் செலவாகாதுன்னா இந்த மாதிரி வறுத்த பொருட்களில் பாதி அளவு நீங்கள் உப்பு சேர்க்காம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் தேவைப்படுற நேரத்தில் இதை மறுநாள், அதாவது சட்னி அரைச்சி தீந்து போனதுக்கப்புறம் இந்த வறுத்த பொருட்களோட அப்பப்போ தேங்காய் உப்பு சேர்த்து கூட அரைக்கலாம். இது ஒரு டிப்ஸு. ஆனால் எல்லா சமயமும் அந்த மாதிரி செய்ய முடியாது. பித்திருக்கள் தினத்தில் நம்ம எதுவுமே பாக்கியெல்லாம் வச்சுக்க முடியாது. நான் வறுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து தேங்காய் வதக்காமல் தான் நான் தேங்காய் பச்சையாக சேர்த்துருக்கேன். தேங்காய் வேண்டானாலும் தவிர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக நான் இந்த நாட்டு சர்க்கரை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டு இதுலேயுமே நல்லெண்ணெயில் நம்ம ஒரு கடுகு தாளித்தோம்னா ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு அந்த பச்சை தேங்காய் போட்டிருந்தாலும் சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் இந்த பிரண்டை சட்னியை நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். இந்த ரெண்டு சட்னியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.